அன்பிலே பயம் இல்லை. அன்பு பூர்ண பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லி தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யான். தன் தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அந்நிய பாஷையிலேயே இருப்பாங்க பாருங்க, ஆனா பக்கத்துல இருக்கிற ஒரு சகோதரனோடு பேச மாட்டாங்க, அன்பு கூற மாட்டாங்க, உதவி செய்ய மாட்டாங்க, நன்மை செய்ய மாட்டாங்க. ரப்பா பாபா ரப்பா பாபா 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 பாபான்னு மட்டும் கத்துவாங்க. மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு கத்துவாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் கூட தூக்கம் வராதபடி செய்வார்கள். அவர்கள் என்ன செய்வாங்க? இவன் நம்மளை பார்த்து பரியாசம் பண்ண ஆரம்பிப்பார்கள். அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்கும் தேவனுக்கும் பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்க பேசுவானாக என்று வேதம் சொல்கிறது. மற்றவர்களுக்கு தெரியும்படி பேசும்படி சொல்லவில்லை, தனக்கும் தேவனுக்கும் பக்தி விருத்தி உண்டாக்க பேச கடவான். நாம் அந்நிய பாஷை பேசுவது மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது. நாம் ஜெபிப்பது கூட அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி தான் ஜெபிக்க வேண்டும். உபவாசம் இருப்பது கூட மனுஷருக்கு காணப்படும்படியாக உபவாசம் இருக்கக்கூடாது. இயேசு சொன்ன வார்த்தை, நான் சொல்லவில்லை. எது செய்தாலும் மனுஷருக்கு காணும்படியாக செய்யவே கூடாது. ஊழியத்தை ரகசியமாக நாம் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களோடு எப்போது அவர் ஜெபிக்கவில்லை. அவர் தனிமையாக போய் ஜெபித்தார், தனிமையாக பிதாவோடு பேசினார். மோசேவும் ஜனங்களோடு சேர்ந்து எங்கும் ஜெபிக்கவில்லை. அவர் தனிமையாக மலையின் மீது ஏறி சென்றார். பவுலும் ஜனங்களோடு ஜெபிக்கவில்லை. அவர் வனாந்தரமான ஒரு இடத்திற்கு சென்ற பொழுதுதான் அங்கே குறி சொல்லுகிற ஆவி இவரை பார்த்து சொல்கிறது, இவரோ உன்னதமான தேவனுடைய மனுஷன். பிசாசு சாட்சி கொடுக்க வேண்டும். ஊழியக்காரர்களை பார்த்து பிசாசு சாட்சி சொல்ல வேண்டும். என்ன என்று? இவர் தேவனுடைய மனுஷன், நமக்கு ரட்சிப்பின் வழியை போதிக்கக்கூடியவர் என்பதை சொல்ல வேண்டும். பிசாசுகள், அசுத்த ஆவிகள் சொல்ல வேண்டும், பொல்லாத ஆவிகள் சொல்ல வேண்டும். மனுஷர் சொல்லுகிற சாட்சியை காட்டிலும் பிசாசு சொல்வதுதான் சாட்சி, மெய்யான சாட்சி. இயேசுவை பார்த்து பிசாசுகள் சொன்னது, இவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். வேதனை படுத்த இப்பொழுது வந்துவிட்டீரோ? பிசாசுகள் அறிந்து கொண்டது இயேசுவை சாட்சி கொடுக்கிறது, இது தேவகுமாரன். இயேசுவே, நீர் ஏன் வந்துவிட்டீர்? மனுஷன் சொல்லுகிற சாட்சியை காட்டிலும் பிசாசுகள் சொல்லுகிற சாட்சி மேலானது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஊழியத்தை செய்ய வேண்டும். அதற்கு தேவை அன்பு. ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். வட மாநிலத்தில் நடந்த சம்பவம். ஒரு சகோதரிக்குள்ள ஒரு பிசாசு இருந்தது. அந்த பிசாசு எத்தனை ஊழியர்கள் அந்த குடும்பத்தார் அழைத்தும் அந்த பிசாசு போகவில்லை. கடைசியாக ஒரு சகோதரி, வயதான சகோதரி, அவர்கள் அழைத்தார்கள். அந்த தாயார் அந்த பட்டணத்திலே பஸ்ஸை விட்டு இறங்கும் பொழுதே அந்த பிசாசு அந்த மகளுக்குள்ளிருந்து சொன்னதாம், இப்பொழுது நான் சென்று விடுகிறேன், என்னை விட்டு விடுங்கள் என்று சொன்னதாம். அப்ப அந்த அங்கிருந்த நபர் கேட்டார், ஏன் நீ இப்பொழுது சென்று விடுகிறேன் என்று சொல்லுகிறாய்? ஆமா, இப்போது வரப்போகிற தாயாருக்குள்ள தேவனுடைய அன்பு இருக்கு, அதனால் அந்த அன்புக்கு முன்பாக நான் நிற்க முடியாது என்று சொல்லி மிகுந்த சத்தமிட்டு அந்த மகளை விட்டு புறப்பட்டு போனதாம். யாத்திரையாக இருபது ஆறுல சொல்லுகிறது, என் கற்பனைகளை கை கொண்டு என்னிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கத்தை செய்வேன். இந்த வேதம் முழுவதும் அன்பை பத்தி தாங்க பேசுது. அன்புக்கு தாங்க இந்த உலகம் ஏங்கிக் கொண்டு இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ளே அன்பு தான் தேவை, குடும்பத்துக்குள்ள அன்பு தேவை, சபைக்குள்ள அன்பு தேவை. அன்பு இல்லாம இந்த உலகத்தை நீங்க ஜெயிக்க முடியாது. தெய்வீக அன்பு, நான் சொல்வது இந்த உலகத்தின் அன்பு இல்ல, தேவனுடைய அன்பு. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அதுதான் பவுல் சொல்லுகிறார், அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். அன்பை குறித்து இன்னும் வருகிற நாட்கள்ல நான் பேச போறேன். அந்நிய பாஷையில இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க அந்நிய பாஷை பேசுவது நான் தவறு சொல்லலை. ஆனால் பவுல், அதே பவுல் அந்நிய பாஷை குறித்து எழுதி வைத்த பவுல் தான் நீங்க சொல்லுகிறார், நான் நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர்கள் பாஷைகளை பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலை போல ஓசையிடுகிற கைத்தாளம் போல இருப்பேன். இங்க ரெண்டு பாஷைகளை சொல்லுகிறார். நான் மனுஷருடைய பாஷைகளையும் என்பது இந்த உலகத்தில் உள்ள பாஷைகள். இந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, பஞ்சாபி, குஜராத்தி, ஒரி ஒடியா, சத்தீஸ்கர், இப்படி இது மனுஷருடைய பாஷைகள். அதே தூதர்களுடைய பாஷைகள், பரலோகத்தினுடைய பாஷை, அந்நிய பாஷை பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தம் இடுகிற வெண்கலை போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். பாருங்க எவ்வளவு அழகாக சொல்லிவிட்டார். அந்நிய பாஷை பேசுங்கள், தவறில்லை. ஆனால் அன்பையும் வெளிப்படுத்துங்கள். அன்புக்கா ஜெபிங்கள். இன்று அநேகர் அன்புக்கா ஜெபிப்பதில்லை, வரங்களுக்கா ஜெபிப்பார்கள். கனிகளுக்கா ஜெபிக்க மாட்டார்கள். வரங்கள் வேணும், அற்புதங்கள் வேணும், அற்புதம் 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 அற்புதங்களை செய்கிற பவுலர் தான் சொல்கிறார் இங்க. நான் தீர்க்க தரிசனம் வரத்தை உடையவனாய் இருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமே இல்லை. நல்ல விசுவாசத்தை போதிப்பாங்க, அந்நிய பாஷை குறித்து போதிப்பாங்க, ஆனா அவங்க கிட்ட கிரிகளே இருக்காது. கிரிகள் இல்லாத விசுவாசம் செத்தது. கிரிகள் இல்லாத உபவாசம் ஆகட்டும், செய்தி ஆகட்டும், போதிப்பாகட்டும் செத்தது. கிரிகளும் வேண்டும். அதுதான் அன்பின் உதவி. அன்புதான் எல்லாவற்றுக்கும் காரணம். அன்பு இருந்தாதான் ஒரு மனிதனுக்கு நீ உதவி செய்ய முடியும். அன்பு இட்டாவிட்டா, அன்பு உனக்குள்ள இல்லைனால் நீ கடவுளுக்கும் செய்ய மாட்ட உதவி, கடவுளுக்கும் காணிக்க தர மாட்ட, மற்றவங்களுக்கும் நீ உதவி செய்ய மாட்ட, புரோஜனம் இல்லை. உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு கொடு என்று வேதம் சொல்கிறது. அப்படி சொல்லுகிற இயேசு உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு கொடு, உன் அங்கி எடுத்துக்கொள்ள விரும்பினால் விட்டு விடு என்றார். அப்படிப்பட்ட அன்பு இன்னைக்கு கிறிஸ்துவர்களுக்குள்ள இருக்கா? இல்ல.
பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். என்னுடைய அன்புக்குரிய தம்பி விஜய் என்னிடத்துல ஒரு அண்ணா எனக்கு ஒரு நூறு ரூபாய் தேவை அப்படின்னு. ஏய், என்னிடத்துல பணம் இல்லைடா அப்படின்ட்டு. ஆனா மற்ற பணம் இருக்கு, ஒரு இருநூறு ரூபாய் என்னமோ இருக்கு அந்த பேங்க் அக்கௌண்ட்ல, ஆனா இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். அப்ப ஆவியானவர் சொல்றார், உன் சகோதரனுக்கு நீ ஏன் போய் சொல்லுகிற? உன் பேங்க்ல அந்த இருநூறு ரூபாய் இருக்கு இல்லையா, அதை அனுப்பு அப்படின்னு சொன்னார். நான் உடனே அந்த நூறு ரூபாய் அனுப்பி வைத்தேன். அப் கேட்கிறவனுக்கு கொடுக்க வேண்டும். இடத்துல பணம் கேட்டால் என் இடத்துல நூறு ரூபாய் இருந்தாப்பா நூறு ரூபாய் இருக்கு, இந்த நூறு ரூபாய் வச்சுக்கோ. ஒருவேளை பத்தாயிரம் ரூபாய் அவங்க கேட்கலாம், என் இடத்துல பத்தாயிரம் ரூபாய் இல்லாமல் இருக்கலாம், ஐநூறு ரூபாய் தான் இருக்கு, அதை நான் கொடுத்து விடுவேன். அப்படிதான் நான் இதுவரைக்கும் இந்த இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறேன். கேட்கிறவர்களுக்கு ஒருபோதும் இல்லை என்று நாம் சொல்லவே கூடாது. அப்படி இல்லை இருந்தும் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் கிறிஸ்துவை கிறிஸ்துவின் கிறிஸ்துவையும் அவர் தந்த பரிசுத்த ஆவிக்கும் தேவனுக்கும் முன்பாக பொய் சொல்லுகிறார்கள். அப்போ பொய் யாருடையது? பிசாசுடையது. அன்பு யாருடையது? தேவனுடையது. அன்பு இருந்தா அங்க உன் இடத்து நம்ம இடத்தில் கேட்கிறவர்களுக்கு பொய் சொல்ல மாட்டோம். இன்றைக்கு எத்தனை கிறிஸ்தவர்களை நான் பார்த்திருக்கிறேன். வட மாநிலத்திற்காக மிஷினரி ஊழியத்திற்காக மாதம் ஒரு தொகையை அனுப்பி வையுங்கள் என்று எத்தனையோ நபர்களை கேட்டேன். ஆனால் அவர்கள் இதுவரைக்கும் ஒரு பதிலும் கொடுக்கவில்லை. ஆனால் அவர்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட நபர்களை பார்த்து தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளாக வீணான செலவுகள் அப்படின்றால் உங்களோட வயிற்றுக்காக எத்தனை ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு இருப்பீங்க, பணத்தை வேஸ்ட் ஆக்கி இருப்பீங்க. எத்தனை நபர்களுக்கு நீங்கள் உலகத்தில் உள்ள உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நூற்றுக்கணக்காக பணத்தை செலவழித்திருப்பீர்கள். ஆனால் தேவனுடைய ஊழியத்திற்கென்று கொடுங்கள் கொடுங்கள் என்று கேட்டால் முகத்தை சுளித்துக் கொள்கிறார்களே, ஏன்? அன்பு இல்லை. பிசாசு எப்போதும் தேவனுடைய ஊழியத்துக்கு கொடுக்க விரும்ப மாட்டான். பணம். சில சகோதரர்களை நான் சொல்ல விரும்புறேன். ஆரம்ப நாட்கள்ல நம்முடைய ஊழியத்தில் இருந்த சகோதரன் யாபேஸ் என்ற சகோதரன், அந்த மகன் நம்முடைய ஊழியத்திலே இருந்தாரு. நம்ம ஊழியத்தில் அவருக்கு அற்புதம் செய்து உயிரை கொடுத்தாரு, ஜீவனை கொடுத்தார். ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து வந்தார். ஒரு புதிதாக ஒரு ஜூம் மீட்டிங் என்று ஆரம்பித்தோம். அந்த மீட்டிங்ல சில காரியங்கள் எனக்கு பிடிக்காத காரணத்தினால அந்த சகோதரனை நான் கடிந்து கொண்டேன். அதன் நிமித்தமாக அந்த சகோதரன் என்னை விட்டு போய்விட்டான். ஒரு இரண்டு நாட்கள் வேதனையாக இருந்தது. அதுக்கு பிறகு நான் மன்னித்து அவனை ஆசீர்வாதித்து விட்டேன்.
அவனுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன், தம்பி நீ தசமா காணிக்க கொடுக்குற என்றது கொடுக்கிற, அதனால நான் உனக்கு அடிமை ஆக மாட்டேன், அதை ஞாபகம் வைத்துக்கொள். நீ காணிக்க தரேன்னு சொல்லி நான் உனக்கு அடிமை ஆக மாட்டேன், நான் சத்தியத்துக்கு தான் அடிமையா இருப்பேன். நீ எப்பேற்பட்டவனாயிரு, நீ எப்பேற்பட்ட ஊழியராயிரு, நீ எப்பேற்பட்ட ஐஸ்வர்யவனாயிரு, நான் பணத்துக்கு அடிமையாக மாட்டேன். நீ கொடுக்கிற காணிக்கைக்கு நான் அடிமை இல்லை, நான் கர்த்தருக்கு அடிமை என்று அந்த மகனிடத்துல நான் சொல்லி வைத்திருந்தேன். ஏனென்றால் எனக்கு தெரியும் பிசாசு எப்படியெல்லாம் உண்மையா இருக்கிற ஊழியர்களை விட்டு தெய்வ என் பிரிப்பான் ஜனங்களுக்கு. உண்மையா இருக்கிற ஊழியக்காரனை பார்த்தா பிசாசுக்கு பிடிக்காது, ஜனங்களை பிரிப்பான், கொடுக்கிறவங்களை பிரிப்பான். இந்த செய்தி அவர்களுக்கு போய் எட்டும். நான் சந்தோஷப்படுகிறேன். நேற்று கூட என் மனைவிடத்துல அந்த மகனை குறித்து பேசிக் கொண்டிருந்தேன். ஆந்திர பிரதேசத்துல பிரசித்தி பெற்ற ஒரு தெய்வ மனுஷன் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் பேர் தாமஸ்கார். அவருடைய சாட்சியை நான் பார்த்தேன். அவருக்கு எதிராக ஒரு சகோதரன் அவதூறு பரப்பினதுனால அவருக்கு வேதனை காயம் ஏற்பட்டு அவரு அந்த மகனோடு பேசாமல் பல மாதங்கள் பல வருடங்கள் கடந்து விட்டது. ஒரு நாள் பரிசுத்த ஆவியானவர் சொன்னாராம், இந்த சரீரத்துல உனக்கு ஒரு இந்த ஒரு ஏதோ ஒரு வியாதி வந்தது. ஏன் வந்தது என்றால், நீ அந்த சகோதரனை நீ மன்னிக்காம போனது நிமித்தமாக என்று சொன்னார். அப்போ அவரு ஆவியானவர் சொன்னார், நீ போய் அவனை மன்னி என்று. இவருக்கு மனம் இல்லை. ஏன்னா எவ்வளவு பெரிய ஊழியக்காரனா இருந்து அந்த சின்ன பையனை போய் நான் எப்படி மன்னிப்பது என்று. கிறிஸ்துமஸ் வரும்போது இதுதான் சமயம் என்று சொல்லி அவரு ஸ்வீட்டை வாங்கி கொண்டு அந்த வீட்டுக்குள்ள போகும் பொழுது அந்த சகோதரனுடைய கண்களில் இருந்து நீர் தர கண்ணீர் வந்ததாம். ஐயோ பாஸ்டர், என்னை மன்னித்து விடுங்கள் என்று. பாருங்கள், மன்னிப்பு எவ்வளவு பெரியது. ஹல்லேலூயா. மன்னிக்கிறது மன்னிப்பதற்கு எது தேவை தெரியுங்களா? அன்பு தாங்க தேவை. நீ அற்புதம் செய்வதற்கு கூட இந்த அன்பு தான் தேவை. அந்த அன்புக்குள்ளதான் விசுவாசம் பிறக்கும், சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம் எல்லாமே இருக்கு. அன்புக்குள்ளதான் இருக்கு. இதை நான் ருசித்தவன், புசித்தவன், அதுல நடந்து கொண்டு இருக்கிறேன். எத்தனை நபர்கள் எனக்கு எதிராக, உத்தரகாண்ட் மாநிலத்துல ஒரு பெண் என் மீது பழியை சுமத்தினார், அவமானப்படுத்தினார் பல ஊழியர்களிடத்தில். எல்லா ஊழியர்களும் எனக்கு போன் செய்து கேட்டார்கள், ஆ நீங்க ஏதோ அந்த பெண்ணை தவறாக நீங்க நடத்துகிறீர்களாமே, ஏதோ தவறான முறையில அந்த பெண்ணை நீங்கள் தவறான காரியத்துக்காக நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்று சொல்லி என்னை அநேகர் போன் செய்து கேட்டார்கள். ஏன் ஒரு அன்பு சகோதரன், டெராடூன்ல இருக்கிற மகன், ஒரு மகன் பல இடத்துல என்னை தூற்றி விட்டான்.
அப்போது கூட நான் வருத்தப்படவில்லை. ஏன் வருத்தப்படவில்லை என்றால், கர்த்தர் என் கூட இருக்கிறார். எனக்கு தெரியும் என் அப்பா யார் என்பது எனக்கு தெரியும். நான் ஜவஹர் சுவாமி ஐயா கிட்ட வளர்ந்த ஒரு ஊழியக்காரன். அவரை பார்த்து சில காரியங்களை கற்றுக்கொண்டு இருக்கிறேன். அவர் மீதும் பல அவதூறுகள் சுமத்தினார்கள். அவதூறு சுமத்தின அத்தனை நபர்களும் பைத்தியமாய் போய்விட்டார்கள், ஒன்றும் இல்லாமல் போய்விட்டார்கள். அதனால சில காரியங்களை நான் கற்றுக்கொள்ளுவேன் மற்ற ஊழியர்கள் இடத்துல. நம் அன்பில தரித்திருக்க வேண்டும். அன்புதான் பிரதான ஆயுதம். கடைசி நாட்களில் இயேசு சொன்ன வார்த்தை, அன்பு தணிந்து போகும், ஆனால் சபையில் அன்பு தணியக்கூடாது என்று சொன்னார் பரிசுத்த ஆவியானவர். உலகத்தில் அன்பு தணிந்து போகலாம், ஆனால் சபைக்குள்ள என் ஜனங்களுக்குள்ள என் அன்பு தணிந்து போகக்கூடாது என்று சொல் என் ஜனங்களுக்கு என்று சொன்னார். இந்த செய்தி கேட்கிற அத்தனை பேருக்கும், தேவ பிள்ளைகளுக்கு நான் ஒரு எச்சரிப்பை தருகிறேன் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக. கடைசி நாட்கள்ல நாம் நின்று கொண்டு இருக்கிறோம். நொடி பொழுதுல இருக்கிறோம். கிறிஸ்துவனுடைய வருகை நொடி பொழுதுல இருக்கிறது. எந்த சமயத்துல வரலாம், இந்த வருஷத்துல கூட வரலாம், இல்லை அடுத்த வருஷம் வரலாம், இல்லை நாளை வரலாம், அது நான் சொல்ல முடியாது. ஆனால் அவர் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சொன்னது, ஆயத்தப்படுத்து ஜனங்களை, என் கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் என்னை ஏவினார். கடந்த ஆறு மாதங்களாக ஏவிக்கொண்டு வருகிறார். அவர் வருகை சமீபமா இருக்கு, ஜனங்களை ஆயத்தப்படுத்து. ஆவியானவருக்கு தெரியும், ஆவியானவருக்கு எல்லாமே தெரியும். வருகை எப்படி இருக்கு என்பது அவருக்கு தெரியும். அதே இந்த பூமியில நடக்கிற அடையாளங்களை பார்க்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் வாசல் அருகிலே நிற்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இவைகள் எல்லாம் காணும் போது இதோ வாசல் அருகாமையிலே இருக்கிறேன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார் தம்முடைய சீஷர்களிடத்தில். அவர் வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய அபிஷேகம் பரலோகத்துக்கு கொண்டு செல்லாது, வரங்கள் கொண்டு செல்லாது. ஆவியின் கனியாகிய அன்பு நிறைந்திருக்க வேண்டும். மற்றவர்களை மன்னித்திருக்க வேண்டும். யார் மீது கசப்பு இருக்கக்கூடாது. எந்த இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களையும் நேசிக்கக்கூடிய அன்பு இருக்க வேண்டும். மன்னிக்கக்கூடிய அன்பு இருந்தால் மாத்திரம்தான் நீ பரலோகத்துக்கு சென்று அடைய முடியும். ஏனென்றால் பரலோகத்துல தீமை இல்லை, அசுத்தம் இல்லை, அங்க பொறாமை, எரிச்சல், கசப்பு இல்லை. அங்க தேவன் அன்பாகவே இருக்கிறார். என்னுடைய தாயார் மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு தாயார், அவதூறு பரப்புகிற தாயார், துன்மார்க்கமான வாழ்க்கை என்னுடைய தாயார். அவங்களை ஏன் சொல்றேன்னா அவங்களை அவமானப்படுத்தவில்லை. நான் ஆண்டவர் இடத்துல கேட்டேன், ஆண்டவரே இந்த தாய் வகுத்திலேயே என்ன தெரிந்து கொண்டீர், எனக்கென்று இந்த தாயா வேணும் நான் பிறப்பதற்கு என்று சொன்னேன். அப்போது ஆவியானவர் சொன்னார், உனக்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் அது உன்னை பெற்றெடுப்பதற்காக. நீ என்னவை குற்றப்படுத்துகிறாய்? அவர்கள் தான் உனக்கு மரியம், உங்க தகப்பனார் தான் உனக்கு யோசேப், உன் தாயார் தான் உனக்கு மரியா என்று சொன்னார். அன்றைக்கே நான் அவர்களை ஏற்றுக்கொண்டேன். அவர்கள் எத்தனை என் மீது அவதூறு பரப்பினாலும் பரவாயில்ல, என்னால் தேவன் எனக்கு சொல்லியிருக்கிறார், என் தாயார் தான் எனக்கு மரியா, என்னுடைய தகப்பனார் தான் யோசேப் என்று.
இப்போது நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். சில காரியங்கள் உங்களுக்கு குற்றமா தெரியும், ஆனால் நான் குற்றத்தை நான் சொல்லவில்லை. இந்த தெய்வீக அன்பு இல்லாமல் மற்ற அந்நிய பாஷையே பெரிதாக வைத்து பேசுகிறார்கள் அல்லவா, அதற்காக நான் சொல்லுகிறேன். அந்த அந்நிய பாஷையில பேசுகிற நபர்களை நான் சந்தித்திருக்கிறேன், பல நூற்றுக்கு ஆயிரக்கணக்கான மக்களை. ஆனால் குடும்பத்திலே சென்று பார்க்கும் பொழுது அவர்கள் வேறு விதமாக இருக்கிறார்கள். அதுதான் வேதனை. இன்றைக்கு ஹைதராபாத்தில் இருக்கிற அண்ணன் சதீஷ்குமார் அண்ணனை பாருங்கள், அவர் அந்நிய பாஷை பேசுவதில்லை, ஆனால் அந்த சபை லட்சக்கணக்காக பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஏஎஃப்பி பாருங்கள், அந்நிய பாஷை பேசுவதில்லை, ஆனால் அந்த சபை பெருகிக் கொண்டே இருக்கிறது. பல சபைகள் இருக்கிறது. அவர்கள் அந்நிய பாஷையை அவர்கள் நிராகரிக்கவில்லை, அந்நிய பாஷையை அங்கீகரிக்கிறார்கள். அது வெளியரங்கமாக இல்லை, அது உள்ளரங்கமாக, மனுஷனுக்கு காணப்படும்படியாக அல்ல, தேவனுக்கு காணும்படியாக அவர்கள் தேவனிடத்துல பேசுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற வாலிபர்கள் பல செமினார்களுக்கு சென்று வந்த உடனே வேதத்தை விட்டு விடுவார்கள், வேதத்தை மறந்து விடுவார்கள். இங்க ஓசியால நாலு ஆறுல என்ன சொல்கிறேன்? நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு உன்னை நான் நிகாரிக்கிறேன், ஏனென்றால் நீ என் வேதத்தை மறந்தாய், நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். இந்த வேதத்தை மறந்து விட்டு அந்நிய பாஷையிலே இருக்கிற ஊழியர்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு எச்சரிப்பாக, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக, அந்நிய பாஷையை ஊழியம் கிடையாது. தேவனுடைய வார்த்தை தான் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியது, உங்க சபையை கட்டக்கூடியது, உங்க குடும்பத்தை கட்டக்கூடியது. ஏனென்றால் தேவன் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார், இந்த வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் நீர்க்காலையில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதம் சொல்கிறது. அதே சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தஞ்சு சொல்கிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானமும் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. இந்த வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு, இந்த வேதத்தை வாசிக்கிறவர்களுக்கு, இந்த வேதத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் எந்த உபத்திரமும் போராட்டம் இருக்காது. வேத வார்த்தைகள் எந்த மனிதனோடு இருதயத்துக்குள்ள நிரம்பி இருக்கிறதோ அந்த மனிதன் தான் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் இருப்பான், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க முடியும். அந்நிய பாஷையில இருக்கிற மனுஷன் இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதமாய் இருக்க முடியாது என்று நான் தெளிவாக சொல்கிறேன் இந்த செய்தியின் மூலியமாக. வார்த்தையை கொண்டுதான் தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கினார். எபிரேயருக்கு எழுதின நிருபம், பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருமளவு பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திரும திருமளவு பற்றினார். இவரை சர்வத்திற்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சுரூபமாய் இருந்தும் சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய். பாருங்க, தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே இயேசு சொல்லுகிறார், தம்முடைய வசனத்தினாலே இவர்களை பரிசுத்தமாக்கும். இந்த வேதத்தை மறந்துவிட்டு, இந்த வேதத்தை வார்த்தைகளை மறந்துவிட்டு அந்நிய பாஷையிலே இருக்கிற ஊழியர்களுக்கும் தெய்வ பிள்ளைகளுக்கு நான் உய எச்சரிப்பை செய்தி நான் தருகிறேன். கடைசி நாட்களில என்னிடத்தில் ஆவியானவர் சொன்னது, அன்பு வார்த்தை, தேவனுடைய வார்த்தையும் அன்பையும் நிலைத்து, தேவனுடைய வார்த்தையிலும் அன்பிலும் நிலைத்திருக்கிறவர்கள் தான் பரலோகத்துக்கு சென்று அடைய முடியும்.
வரங்களை வைத்து பல அற்புதங்களை செய்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு விழுந்து கிடக்கிறார்கள். கேத்தரின் குல்மான் மிகப்பெரிய ஊழியத்தை செய்தாங்க, அவ்வளவு மிராக்கள், ஆனா விழுந்து விட்டாங்க பாருங்க. ஏன்? அன்பு, தெய்வீக அன்பு இல்லைன்னா இன்னொருத்தர் மீது அன்பு வரும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஒரு தெய்வீக இரு தெய்வீகமான மனு ஊழியர்களும் மனிதர்களும் எப்படி கண்டுபிடிப்பது? தெய்வீக அன்பிலே இருக்கிறார்கள் என்பது எப்படி மனிதர்களை ஊழியர்களையும் கண்டுபிடிப்பது? தேவ பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்க. ஏனென்றால் தேவன அன்பை விட்டுட்டு மனிதன் மீது அதிகமாக கூறுகிறார்கள். பொருளாசையோ இல்லை மற்றவர்கள் மீது அன்பு கூறுகிறார். அவர்கள் தேவனுடையவர்கள் அல்ல, தேவனுடைய சீசர்களும் அல்ல. இயேசு சொல்லியிருக்கிறார், என்னை காட்டிலும் ஒருவனாலும் தாயாவது தகப்பனையாவது மனைவியாவது பிள்ளைகளை நேசிக்கிறவன் எனக்கு சீசன் அல்ல. அப்ப இந்த உலகத்துல எத்தனையோ பண ஆசைகள் ஊழியர்கள் வந்து விட்டார்கள், பொருளாசை ஊழியர்கள் வந்து விட்டார்கள். அந்நிய பாஷை என்ற ஒரு இச்சை, அது ஒரு அது ஒரு ஊழியம் வந்து விட்டது. அந்நிய பாஷை ரொம்ப மதிப்புக்குரியது. அந்நிய பாஷை என்பது எல்லோரும் பரியாசம் பண்ணுவதற்காக அந்நிய பாஷை இல்லை. இன்னைக்கு அந்நிய ஜனங்கள் அந்த அப்படிப்பட்ட வீடியோக்களை எடுத்து பரியாசம் பண்ணுகிறார்கள். நம்ம அந்நிய பாஷை பேசுவதை டிவி மூலியமாக அந்நிய பாஷை பேசுவது அதை எடிட்டிங் பண்ணி பல பரியாசம் பண்ணுகிறார்கள். அதற்கு வழி யார்? நாமே. அந்நிய பாஷை என்பது நம்ம ஒரு அறையில தேவனோடு பேசுவது, அதுதான் அந்நிய பாஷை. எல்லாம் மேடையிலெல்லாம் அந்நிய பாஷை பேசவே இல்லை. மதிப்புக்குரிய டிஜெஸ் தினகரன் ஐயா, மதிப்புக்குரிய டிஜெஸ் பால் தினகரன் ஐயா, இவர்கள் ஒருபோதும் மேடையில் அந்நிய பாஷை பேசவில்லை. அவர்கள் தங்களுடைய அறையில பேசினார்கள். அவர்கள் முக்கியத்துவம் தேவனுடைய வார்த்தைக்கு அன்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஊழியம்தான் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைந்து கொண்டே போகும். இந்த வரங்கள் மீதும் அந்நிய பாஷை மீதும் அற்புதங்கள் அடையாளங்கள் மீதும் சபையை கட்டுகிறவர்கள், ஊழியத்தை செய்கிறவர்கள், அந்த சபையில போய் பாருங்க, சமாதானமே இருக்காது, சந்தோஷமே இருக்காது, மகிழ்ச்சியே இருக்காது, பிரிவினைகளும் குழப்பங்கள் தான் இருக்கும். நான் பார்த்து இருக்கிறேன். இன்னைக்கு பஞ்சாப் தேசத்துல ஒருவருக்கொருவர் பச்சித்து பேசுகிறார், போட்டி பொறாமை. ஏன்? தெய்வீக அன்பு இல்லை. அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார், அன்பு வெளிப்படுத்தல் விசேஷத்துல என்ன சொல்கிறது? ஆதியிலே இருந்த அன்பை விட்டார். இன்னைக்கு அநேக ஊழியர்களும் விசுவாசிகளும் ஆதியில இருந்த அன்பை விட்டு விட்டார்கள். அன்றைக்கு இருந்த அன்பு இன்றைக்கு இல்லை. ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எதை சம்பாதிங்க, எல்லாமே ஓகே. அந்நிய பேச பேசுவது தவறு அல்ல, பேசுங்க. ஆனால் அதுதான் முக்கியம் என்று ஜனங்களுக்கு போதிக்க வேண்டாம். அதை காட்டிலும் அன்பு குறித்து போதிங்கள். தெய்வீக உள்ள அன்பு வரும்போது இந்த உலகமே உங்களுக்கு வெளிச்சமாக தெரியும், பரிசுத்தமாக தெரியும். அதை நான் பார்த்திருக்கிறேன், ருசித்திருக்கிறேன். அதனாலதான் இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். என் கண்கள் வெளிச்சத்தை கண்டிருக்கிறேன்.
அன்பை போதிங்கள். தேவன் அன்பாகவே இருக்கிறார். கடைசி நாட்களில் இயேசு சொன்ன வார்த்தையின்படி ஒரு அன்பு தணிந்து போகும். ஆதியிலிருந்து அன்பை விட்டாய். பவுல் சொல்கிற அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். அன்பை குறித்து இந்த கடைசி நாட்களில் சபைக்கு போதிங்கள். அன்பு தான் சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும். அன்பு சேனம் அடையாது, தற்பொழிவை நாடாது, அயோக்கியமானதை செய்யாது. அன்பு குறித்து போதிங்கள். பாவத்தையே குறித்து சபைக்கு போதிக்க வேண்டாம். பாவத்துல இல்லை, இப்ப நம்ம கிறிஸ்துக்குள்ள வந்தாச்சு. பாவம் சரீரம் ஒளிந்து போய்விட்டது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டி, பழையவைகள் ஒளிந்து போனது. நம் பாவத்தை குறித்து பேசுவதற்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. அவருடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக நம்மை அழைத்திருக்கிறார் தேவன். தேவன் அன்பாகவே இருக்கிறார். மீண்டும் சொல்கிறேன், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பை போதிங்கள், அவர் வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். God bless you.